Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பேசும் தெய்வம் பார்ட் டென்னில் எனக்கு நடந்த ஒரு மிராக்கிள் பார்ட் ஒன் அப்போவே நடந்துருச்சு. ஆனால் நான் தான் கொஞ்சம் லேட்டாக சொல்லிக்கலான்னு வச்சுருந்தேன். எப்படி ஒரு பக்தருக்கு நம்ம பேசும் தெய்வம் சீரீஸ் பற்றி தியானத்தில் போய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப கூஸ்பம்பாக இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எமோஷன் ஆகாமல் பேசணும் அப்படிங்கிறத நான் மனசில் வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிஜமாலுமே இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கூஸ்பம்பாக இருக்கும். எனக்கு பர்சனலாக பேசும் தெய்வம் சீரீஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஒரு விஷயம், ஒரு சகோதரி வந்து எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புனாங்க. அதை கேட்டு நான் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக நினச்சி நினச்சி அழுது அழுன்னு அழுதேன்னா வச்சுக்கோங்களேன். அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்டோரியை சொல்கிறேன். விஷயம் என்னென்ன, இந்த பேசும் தெய்வம் சீரீஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா நீங்கள்லாம். அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இந்த பேசும் தெய்வம் சீரீஸ் வந்து பயங்கரமான ஒரு பெருவாரியான ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு ஹிட்டு, எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கு. அவ்வளோ பேர் சந்தோஷப்பட்டீங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sister, ரொம்ப thanks சிஸ்டர்னு என்னை வந்து எனக்கு நன்றி சொல்லாத பக்தர்களே கிடையாது. அந்த அளவுக்கு இது நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையை மாற்றிருக்கு, நிறைய பேர்த்துக்கு பயனுள்ள ஒரு புது தகவலாக இருந்திருக்கு. ஏன்னா பாபா கூட எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் இருந்தவங்களுக்கு இது ஒரு பெரிய சந்தேகத்துக்கு ஒரு நல்ல விடையாக இருந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்குமே பாபா வந்து ஒரு நல்ல கனெக்ஷன் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு இல்லையா? இப்போ நீங்களாவே பாபா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டிங்க. அதுக்காக எனக்கு நீங்கள் நன்றி சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் எனக்கு நன்றி சொல்லக்கூடாது, பாபாவுக்கு தான் thanks சொல்லணும். அது எப்படி அப்படின்னா, இந்த சீரீஸ் வந்து எப்படி தொடங்குச்சுன்னு நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து நார்மலாக மிராக்கல் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லைங்களா? போன மாதத்துக்கு வரைக்கும் மிராக்கல் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்துக்கிட்டு இருந்த போதே எனக்கு வந்து பாபா ஒரு நாள் நான் சத்சரிதம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ எப்படி என்கிட்ட பேசுகிறியோ இந்த சத்சரிதம் வாயிலாக எப்படி என்கிட்ட கேள்வி வைக்கிறதுங்கிறத நீ வந்து ஒரு வீடியோவாக கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு வந்து சில சமயம் இன்டியூஷனாக வரும். எனக்கு வந்து சத்சரிதத்தை கையில் எடுத்து வச்சுட்டு நான் கண்ணை மூடுனாலோ இல்லைன்னா அதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு வந்து அவருடைய ப்ரெசன்ஸை என்னால் ஃபீல் பண்ண முடியும். அவருடைய குரல், அவர் சொல்கிறது வந்து ஒரு இன்ட்யூஷனாக நமக்கு உள்ளுக்குள்ளே தோணும். அப்போ எனக்கு தோணுது, இதை வந்து வீடியோவாக கொடுக்க சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பாபா கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுக்குற மாதிரியான ஒரு இன்ட்யூஷன், ஒரு ஃப்ளாஷ் வந்து அப்படியே என் மன மனக்கண்ணில் வந்து அது ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆ இந்த வீடியோ நம்ம கொடுக்கணும், சரி அதுக்கு சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் தேவைப்படும் இல்லையா? அப்போ நம்ம வந்து நான் சத்சரிதம் படிக்க படிக்கவே நிறைய பேஜஸ்லேருந்து ஃபோட்டோ வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்ட் ஒன்ல ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் அப்போ எடுத்தது. அப்போ நான் ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய எடுத்து வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் இதெல்லாம் யூஸ் ஆகும், இதெல்லாம் யூஸ் ஆகும்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆனால் எடுத்து வச்சுக்கிட்டாலும் நான் வந்து வீடியோ கொடுக்க ரொம்ப லேட் பண்ணிட்டேன். ஏன் லேட் பண்ணேன் அப்படின்னா, எனக்கு நிறைய பேர் மிராக்கிள்ஸ் அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா, அக்கா ரிப்ளை மீ, அக்கா ரிப்ளை பண்ணுங்க, என்னோட மிராக்கிள் எப்போ வரும், என்னோட மிராக்கிள் எப்போ வரும்னு எல்லாருமே இப்படி கேட்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, மிராக்கிளில் தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மிராக்கிளில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து நாளைக்கு கொடுக்கலாம் நாளைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டு போட்டுக்கிட்டே போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒத்தி போட்டுக்கிட்டே இருக்கேன். நான் இப்படி தள்ளி போடுறது பாபாவுக்கு பிடிக்கல. அவர் வந்து நான் உடனே அதை செய்யணும்னு எதிர்பார்த்தாரு பார்த்தாரு. வழக்கமாக நான் பா பாபா எது சொன்னாலும் உடனே ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் ஏன்னே தெரியலை, மிராக்கிள்ஸ் நிறையா இருக்குது, முதல்ல ஒரு மிராக்களை எல்லாம் கிளியர் பண்ணிடலாம், ஒரு பத்து பதினஞ்சு மிராக்களை கொடுத்துடலாம், அப்புறமா இதை கொடுக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு நானாகவே ஒரு முடிவெடுத்து நான் என்ன பண்ணேன், அதை தள்ளி போட்டுக்கிட்டே போனது பாபாவுக்கு பிடிக்கல. அப்போ எனக்கு வந்து அவர் ஸ்ட்ராங்காக அவருடைய கோவத்தை என்கிட்ட வெளிப்படுத்த ஆரம்பித்தார். எனக்கு வந்து தப்பு தப்பாக கனவு வர ஆரம்பிச்சது. கனவுல வந்து என்னை முறைச்சிக்கிட்டே இருந்தாருன்னா பார்த்துக்கோங்களேன். என்னை ஏன் முறைக்கிறாரு அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. கனவுல வந்து அவர் என்னை முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு. ஸோ எனக்கு இந்த மாதிரி கனவு வந்ததே இல்லை. ஏன்னா அவர் என்ன சொன்னாலும் நான் உடனடியாக செய்வேன். ஆனால் எனக்கு இந்த கனவுக்கு அர்த்தம் புரியலை. அதுக்கப்புறம் நான் சத்சரிதத்தில் அவர்கிட்ட ஏதாவது கேள்வி வச்சா எனக்கு எக்கு தப்பாக பதில் வரும். அவர் என்கிட்ட பேசவே மாட்டார், எனக்கு அது ஃபீல் ஆகுது, என்கிட்ட அவருக்கு பேசுறதுக்கே விருப்பம் இல்லை அப்படின்னு. அப்போ எனக்கு ஒரு நாள் வந்து புரியுது, ஏன் வந்து ராத்திரி கனவுல வந்து அப்படி என்னை முறைச்சி பார்த்தாரு பாபா அப்படின்னு தோணும்போது எனக்கு சத்சரிதம் கண்ணில் பட்டுச்சு. அப்போ ஐயோ அப்போ தான் ஞாபகம் வருது, இந்த பற்றி ஒரு வீடியோ கொடுக்க சொன்னாரே, நம்ம வந்து சொல்லியே ஒரு மாதம் ஆக போகுது, நம்ம இப்போ வரைக்கும் வீடியோ கொடுக்கவே இல்லை, மிராக்கல்லையே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்போ ஒரு வேளை இதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன்னா, சட்டுன்னு சத்சரிதத்தை எடுத்துகிட்டு, ஏன் பாபா நேற்று ராத்திரி எனக்கு வந்து நீங்கள் கனவுல ஒரு நாளும் என்னை இப்படி முறைச்சி பார்த்ததில்ல, என்னை ஏன் நீங்கள் இப்படி முறைச்சிங்க, என் மேலே ஏதாவது தப்பு இருக்கா, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, ஒரு வேளை இந்த சத்சரிதத்தில் கேள்வி பதில் வீடியோ வந்து நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி நான் சொன்னீங்களே, நான் அதை லேட் பண்ணது உங்களுக்கு என் மேலே கோவமா அப்படின்னு கேட்டு நான் சத்சரிதம் ஓப்பன் பண்ண அடுத்த மாத்திரம் அவர் எனக்கு பளிச்சுன்னு பலாருன்னு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி ஒரு பதில் சொன்னாருங்க. அந்த பதில் நீ நீங்களே பாருங்கள். மூன்றாம் தரமானவர்களோ குருவின் கட்டளையை நிறைவேற்றுவதை ஒத்தி போட்டுக்கொண்டே ஒவ்வொரு படியிலும் தவறு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது எதோடது பார்த்தீங்கன்னா, முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் அப்படின்னு பக்தர்களை வந்து மூன்று தரமாக பிரிப்பார் பாபா. அதில் வந்து முதல் தரமானவர்கள் குரு என்ன விரும்புகிறாரோ அதை உடனடியாக செய்வாங்க. இரண்டாம் தரமானவர்கள் வந்து குருவின் கட்டளையை அட்சர சுத்தமாக செய்வார்கள். ஆனால் மூன்றாம் தரமான பக்தர்கள் வந்து அதை தள்ளி போட்டுக்கிட்டே போய் தவறு செய்வார்கள் அப்படின்னு அந்த பதிலை என்கிட்ட காட்டும்போது எனக்கு அப்படியே சப்புன்னு அப்புன மாதிரி இருந்தது. ஏன்னா நிஜமாலுமே அவர் எனக்கு இந்த வீடியோ கொடுக்க சொல்லி ஒரு மாதம் ஆகியும் நான் அதை தள்ளி போட்டுக்கிட்டே போகிறேன். அப்புறம் கொடுத்துக்கலாம், இந்த மிரா இந்த மிராக்களை கொடுத்துட்டு சொல்லிடலாம், இந்த மிராக்களை கொடுத்துட்டு சொல்லலான்னு நான் தப்பு பண்ணுறேன் அப்படின்னு இந்த சத்சரிதம் வாயிலாக இந்த பதில் கொடுத்தாரு. அடுத்த செகண்ட் நான் வந்து புக்கை சட்டுன்னு மூடி வச்சுட்டு படபடப்பாயிட்டேங்க. பயங்கரமாக நான் வந்து கை காலெல்லாம் உதறி ராத்திரி அதனால தான் நம்மளை முறைச்சிருக்காரு, எப்போ கொடுக்க சொன்னது நம்ம இன்னும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவெல்லாம் டக்கு டக்குன்னு, நான் தான் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, இந்த வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே எல்லாம் ரெடியாக இருக்குது. ஆனால் நான் லேட் பண்ணிக்கிட்டேன். ஸோ சட்டு சட்டுன்னு வீடியோவை ரெடி பண்ணேன். அடுத்த நாளே அதை போஸ்ட் பண்ணியாச்சு. அன்னைக்கு ஆக்சுவலாக நான் வேறு வீடியோ தான், அன்னைக்கும் நான் வேறு தான் மிராக்கல் ரெடியாக வச்சுருந்தேன். ஆனால் அந்த மிராக்களை ரெ தள்ளி வச்சுட்டு கடைசி நேரத்தில் இந்த வீடியோவை ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன். அது ரிலீஸ் ஆகி உங்கள் எல்லாருக்கும் பெருவாரியாக ஹிட்டு கொடுக்குது. அந்த வீடியோவை நீங்கள் எல்லாம் பார்த்து பாராட்டுறீங்க. ஆனால் நான் வந்து இங்கே கதிகலங்கி உட்காந்துருக்கேன், அழுதுகிட்டு இருந்தேன். இப்படி வந்து பாபா கிட்ட நம்ம திட்டு வாங்கிட்டோமே, இப்படி நம்ம தப்பு பண்ணிட்டோமே. இன்ன வரைக்கும் அவர் எப்பயுமே என்னை எப்படி சொல்வார்னா, நீ என்னுடைய முதல் தர பக்தர் அப்படின்னு சொல்லுவார். எப்பயுமே எனக்கு அப்படி தான் சொல்லுவார். நான் என்ன சொன் சொன்னாலும் நீ உடனடியாக அதை ஃபாலோ பண்ணுறது எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் என்னை வந்து அந்த பிளேஸில் தான் வச்சிருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எங்கே அடித்தா வலிக்கும்னு தெரிஞ்சு கரெக்டாக என்னை என்ன சொன்னார், நீ மூன்றாம் தரம் பக்தன் ஆயிட்ட அப்படின்னு சொல்லி என்னை திட்டினார். ஸோ ரொம்ப ஒரு மாதிரி மனசெல்லாம் வெம்பி போய் அ அழுதுகிட்டே இருந்தேன். எப்படி எனக்கு அவரை சமாதானப்படுத்துறதுனே தெரியலை. அப்போ கரெக்டாக இந்த வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு சகோதரி அவங்க எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புனாங்க. அந்த வாய்ஸ் நோட்டை கேட்டு நான் பயங்கரமாக அழுதுங்க. அது என்ன வாய்ஸ் நோட்டுன்னு நீங்களே கேளுங்க.
ஹாய் பிரீத்தி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அம்மா வீட்டில் இருந்ததுனால முடியல, இப்போ தான் தஞ்சாவூர் வந்தேன். உண்மையிலே சாய்ப்பா வந்து உங்கள் மூலயமா பேசுகிறாரு அப்படிங்கிறத சாய்ப்பாவே வந்து உணர்த்துறாங்க. எப்படின்னா, தேர்ஸ்டே தேர்ஸ்டே போன தேர்ஸ்டே, இன்னைக்கு சண்டே இல்லைங்களா, போன தேர்ஸ்டே வந்து நான் மௌன விரதம், அதாவது வார வா அந்த மாதம் மாதம் வந்து ஒரு வாரம் வந்து மௌன விரதம் இருப்பேன். அன்னைக்கு மௌன விரதம் அப்போ சச்சரிதம் தான் இப்படி எடுத்தேன். எடுத்து படிக்கும்போது அதுக்கு முன்னாடி நாள் நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தீங்க, இந்த மாதிரி சச்சரிதம்ல மூலமாக எப்படி சாயப்பா கிட்ட கேள்வி பதில்லாம் வாங்குறது அப்படின்னு நாளைக்கு ஒரு வீடியோ இருக்கு மக்களே பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து இந்த சச்சரிதம் எடுத்து நான் படிக்கிறதுக்கு ஓப்பன் பண்ணுறேன். ஒரு சும்மா நாலஞ்சு வரி வந்து படிச்சிருப்பேன். என்ன அத்தியாயம்லாம் ஞாபகம் இல்லை. இந்த சச்சரிதம் ஓப்பன் பண்ணேன். திடீர்னு வந்து கண்ணை மூடி, அதாவது தியானம் ஒரு நாலஞ்சு வருஷமா வந்து நான் மெடிடேஷன் வந்து ஒரு பழக்கமாவே வச்சிருக்கேன். அதுல வந்து ஆஹ் டக்குன்னு வந்து நம்ம கண்ணை மூடும்போது சாய்ப்பா வந்து ஏதோ இன் இன்டிமேட் பண்ற மாதிரி இருக்கும். யாரை பத்தியாவது இல்லை நம்மளுக்கே ஏதோ சொல்ற மாதிரி இருக்கும். அப்ப சச்சரிதம் வச்சுட்டே இருக்கும்போது நான் கண்ணை என்னை அறியாமலே கண்ணை மூடும்போது என்ன சொல்றாங்க சாய்ப்பானா, உங்களோட ஃபேஸ் வருது. நீ அக அதாவது என்னைய சொல்றாங்க சாய்ப்பா, நீ அகங்காரத்தை ஒழிச்சு பற்றற்று இருக்கணும், இந்த மாதிரி நிறைய அறிவுரைகள் எல்லாம் சொல்லிட்டு உங்க ஃபேஸ் வருது. என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப எதுக்கு சாய்பா பிரீத்தி சிஸ்டரோட ஃபேஸ் காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா, சாய்ப்பா வந்து அவ வந்து என்னுடைய உண்மையான பக்தை, அவ சொல்றத நீ கேளு, அவ வந்து அஹ் எதையோ வந்து சொல்லல, நான் என்னுடைய ஆசீர்வாதத்துலதான் அவ எல்லா விஷயங்களுமே பேசுறா, நான் சொல்லணும்னு நினைக்கிறதான் அவ சொல்றா, அவ என்ன சொல்றான்னு இன்னைக்கு நீ போய் கேளு அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா அன்னைக்கு அந்த சச்சரிதம் மூலமா எப்படி கேள்வி பதில் வாங்குறது, ஏன்னா நிறைய வாட்டி வந்து நான் சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்பேன், எனக்கு வந்து அது திருப்தியாவே இருக்காது, நெகட்டிவாவும் நடக்கும் பாசிட்டிவாவும் நடக்கும், இது சாய்பா என்ன சொல்ல வராங்கன்னு புரியாது. சில சமயம் கனவு மூலமா உணர்த்துவாங்க, மெடிடேஷன் மூலமா உணர்த்துவாங்கன்னாலும் எல்லாத்துக்கும் வந்து பக்காவா ஆன்சர் கிடைக்குமா அப்படின்னா எனக்கு கிடைக்காது. ஸோ மறுபடியும் வந்து நான் அன்னைக்கு வீடியோ வந்து என்னன்னு சொல்லி எதிர்பார்த்து சாய்ப்பா இப்படி சொல்லியிருக்காங்க காலையில மெடிடேஷன்ல, நம்ம கண்டிப்பா போய் பார்க்கணும், பிரீத்தி சிஸ்டர் என்ன சொல்றாங்க, இல்லைனாலும் நான் பார்ப்பேன், ஆனா என்னன்னு தெரியல, ரொம்ப குறிப்பிட்டு அந்த வீடியோ வந்து நீ பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆஹ் ஆணி அடிச்ச மாதிரி சொன்ன மாதிரி இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தா நீங்க வந்து அதுல என்னென்ன மாதிரிலாம் பதில் வரும், எப்படி கேள்வி வைக்கணும், இதெல்லாமே சொல்லியிருந்தீங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா சாய்ப்பா வந்து பதில் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்துச்சு. அப்ப நான் கண்ணை மூடிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த ஸ்பாட்ல என்ன பண்ணேன், சச்சரிதம் புக்கை வச்சுட்டு இதுக்கு தானே சாய்ப்பா காலையில எனக்கு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சச்சரிதம் ஓபன் பண்ணும்போது அதுக்கு அதுக்கு சம்பந்தமான பதில் வருது. நான் இதுக்காக தான் உன்கிட்ட காலையில வந்து சொன்னேன், இதை நீ கேட்கணும், இதை பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்கான சம்பந்தமான ஒரு பதில் வந்து சச்சரிதம்ல இருந்து கிடைக்குது. ஃபர்ஸ்ட் ஆன்சரே வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாத்தீங்கன்னா நான் எங்கேயாவது அம்மா வீட்டுக்கு போறதுல இருந்து ஆஹ் தம் தம்பி விஷயமா என்னன்னாலும் வந்து அந்த சச்சரிதம் பதில் தான் வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சாய்ப்பா உங்க மூலியமா வந்து ஆஹ் ரியலா வந்து தத்ரூபமா பேசுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரெண்டு மூணு நாளாவே இருந்துச்சு. இப்பதான் எனக்கு டைம் கிடைச்சிச்சு sister. Thank you so much.
சாய்பாக்கும் கோடான கோடி நன்றிகள். Thank you sister.
இந்த வாய்ஸ் நோட் வந்து எனக்கு வந்தபோது நான் பயங்கரமாக உட்காந்து அழுதேன். ஏன்னா உண்மையாக இந்த வாய்ஸ் நோட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாபா வந்து அவங்கள பேசும் தெய்வம் சீரீஸ் பார்ட் ஒன் வரும்போதே ஒரு வீடியோ இவ கொடுக்க போகிறா, அந்த வீடியோவை போய் நீ பாரு, அவள் அவளாக பேசலை, நான் சொல்லி நான் என்ன நினைக்கிறேனோ அதைத்தான் அவள் பேசுகிறா, என் மூலியமாக தான் அவள் பேசுகிறா, அதனால் நான் சொல்ல நினைக்கிற விஷயத்தை தான் அவள் சொல்கிறா, அவள் எதையும் சும்மா சொல்லலை, அவள் பொய் சொல்லலை, அவள் பேசுகிறது எல்லாமே உண்மை, என்னுடைய ஆசீர்வாதத்தால் பேசுகிறா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அவள் என்னுடைய உண்மையான பக்தை அப்படின்னு அவங்க அந்த வார்த்தையை சொன்னதும் எனக்கு பயங்கரமாக அழுக வந்துருச்சு. உண்மையாக நான் வந்து அந்த ஸ்பாட்டில் அவர்கிட்ட நான் பயங்கரமாக திட்டு வாங்கிட்டு நான் அந்த வீடியோவை கொடுத்துட்டு, இப்போ இப்படி தப்பு பண்ணிட்டோம், நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் இருக்கும்போது அவர் என்கிட்ட ரெண்டு மூணு நாளாக அவர் என்கிட்ட பேசவே இல்லை. ஆனால் என்னை இந்த பக்கம் திட்டிட்டு அந்த பக்கம் போய் ஒரு பக்தர்கிட்ட எது எது சொன்னாலும் என்னுடைய ஆசீர்வாதத்தால் தான் அவள் பேசுகிறா, அந்த வீடியோவை கட்டாயமாக போய் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு மெடிடேஷனில் அப்படின்னா எனக்கு அது கேட்டோன்னே அவ்வளவு வந்து அன்னைக்கு ஃபுல்லாக நான் அழுதேன். அப்போ எனக்கு புரிஞ்சுதுங்க, இந்த வீடியோவை நம்ம லேட் பண்ணது எவ்வளவு தப்பு, நம்ம எப்போ கொடுப்போம், உங்களுக்கெல்லாம் இதை எப்போ தெரியப்படுத்தலான்னு அவர் ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்காரு, அது நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்போ வந்து நான் பாபா கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஏன் பாபா, நீங்கள் வந்து நிஜமாலுமே என்னை அந்த மாதிரி சொன்னீங்களா நீங்கள்? ஏன்னா எனக்கு அந்த உண்மையான பக்தர் அப்படின்னு அவங்க சொன்னதும் அவார்டு கொடுத்த மாதிரி இருந்ததுங்க. இத்தனை வருடமாக நான் அவரை வந்து சேவிக்கிறதுக்கு, அவருக்கு நான் உண்மையாக இருக்கிறதுக்கு ஏதோ என்னை வந்து அப்படியே தூக்கி வச்சு என்னைய ஒரு லட்சம் பேர் கொண்டாடினாலும் கிடைக்காத ஒரு சந்தோஷம் அந்த ஒரு ரெண்டு வார்த்தையில் எனக்கு கிடைச்சிது. அவள் என் உண்மையான பக்தை, அவள் வந்து சும்மா சொல்லலை, என்னுடைய ஆசீர்வாதத்தால் தான் அவள் சொல்கிறா, நான் என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதையெல்லாம் அவள் மூலியமாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னதும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அப்போ நான் வந்து பாபா கிட்ட சச்சரிதம் எடுத்து வச்சு கேட்டேன், என்னை நீங்கள் வந்து உண்மையான பக்தன் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் வச்சுக்கிட்டீங்களா, நான் அந்த தகுதியை அடைஞ்சிட்டேனா பாபா அப்படின்னு. ஏன்னா எனக்கு ரொம்ப வருஷமாக அவருடைய உண்மையான பக்தராக நாம் இருக்கணும், அந்த தகுதியை பிடிக்கணும், அந்த இடத்த பிடிக்கணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் நீண்ட வருட ஆசை. நான் வந்து அவர் நீ தலையை வெட்டிக்கோன்னு சொன்னால் கூட நான் யோசிக்காமல் செஞ்சுருவேன். ஆனால் ஏன் இந்த இடத்துல நான் தப்பு பண்ணேன், நான் இந்த ஏன் ஒத்தி போட்டுக்கிட்டே போனேன்னு தெரியலை, அதுக்கு நீ ஒத்தி போட்டுக்கிட்டே போகிறது தப்புன்னு வேற என்னை திட்டிட்டாரு. ஸோ நான் கேட்டேன், ஏன் பாபா என்னை நீங்கள் உண்மையாலுமே உண்மை பக்தன் அப்படிங்கிற அந்த எனக்கு அந்த தகுதியை கொடுத்துட்டீங்களா, நான் அந்த அளவுக்கு அந்த இடத்த பிடிச்சிட்டேனா பாபா அப்படின்னு கேட்டுட்டு எனக்கு எப்படி கேள்வி வைக்கிறதுன்னு தெரியலை. அப்போ நான் யோசித்தேன், உண்மை பக்தன் அப்படிங்கிற வார்த்தை எங்கே இருக்குன்னு நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். மேகா மேகாவுடைய சாப்டரில் வந்து மேகா இறக்கும்போது பாபா மேகாவுடைய இரு கண்களையும் தன் கைகளால் மூடிவிட்டு சொல்லுவார், இவன் என் உண்மை பக்தன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? நீங்கள் ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ எனக்கு வந்து நம்ம ரெகுலராக படிக்கும்போது சில சாப்டர்லாம் நமக்கு நல்லாவே மனசில் பதிவு இல்லை. அப்போ உண்மை பக்தன் சொன்னோன்னே எனக்கு இந்த வரி எனக்கு ஞாபகம் வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுவேன், அவங்க சொன்னது உண்மைதான் அப்படின்னா எனக்கு மேகாவோட சாப்டரில் இந்த வரியை காட்டுங்கன்னு கேட்டு ஸ்பெசிஃபிக்காக கேட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன். அப்போ எனக்கு வந்த பதிலை பார்த்து நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன் தெரியுமா? நான் கேட்ட பேஜை அவர் எனக்கு காட்டலை, அதுக்கு மாறாக அவர் வேற ஒரு பேஜை காட்டினார். அது என்னன்னு நீங்களே பாருங்கள். உண்மை பக்தராக இன்று வரை கூட இருந்து வருகிறார். இது வந்து தாமு அண்ணாவுக்கு சொன்ன அந்த வரி. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு இதை படித்தோன்னே அவ்வளவு அழுகை. நீ போன பிறவியில் மட்டும் எனக்கு உண்மை பக்தனாக இருக்கலை, இந்த பிறவிலையும் இன்னைக்கு வரைக்கும் நீ எனக்கு உண்மை பக்தனாக தான் இருக்க அப்படின்னு அப்படி பளிச்சுன்னு எனக்கு ஆன்சர் பண்ணதும் நான் அப்படி அழுதேங்க. என்னுடைய கண்ணிலேருந்து வந்த கண்ணீர் வந்து அந்த சத்சரிதம் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. அந்த மாதிரி நான் அழுது பாபாவுக்கு நன்றி சொல்லி கூடவே நான் மன்னிப்பும் கேட்டேன். ஏன்னா நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், உங்களுடைய கட்டளை, அவர் கட்டளை இட்டதும் அதை தாமதிக்காமல் நான் செஞ்சுருக்கணும், அப்படி தான் எப்பயும் செய்வேன். ஆனால் இந்த முறை நான் தப்பு பண்ணிட்டேன், அதை தள்ளி போட்டுக்கிட்டே போனது எவ்வளோ பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட அவ்வளோ மன்னிப்பு கேட்டு, ஒரு தாய் எப்படி வந்து குழந்தைய வீட்டுக்குள்ளே திட்டிட்டு வெளியில் விட்டு கொடுக்காம பேசுவாளோ அதே போல் பாபா என் என்னை ஒரு பக்கம் திட்டிட்டு இன்னொரு பக்கம் போய் ஒரு பக்தர்கிட்ட நான் பேசணும்னு நினைக்கிறதெல்லாம் தான் அவள் பேசுகிறா, அவள் சொல்கிறது எல்லாமே உண்மை, அந்த வீடியோவை கட்டாயம் பா பாரு, அவள் என்னோட உண்மையான பக்தைன்னு என்னை விட்டு கொடுக்காம பேசினது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உண்மையாக இதை என்னுடைய சந்தோஷத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக மட்டுமே நான் இதை ஷேர் பண்ணுறேன். மற்றபடி எனக்கு எந்த ஒரு அகங்காரம் கிடையாது. இது என்னை பாபா இப்படி சொல்லியிருக்காரு பாரு அப்படியெல்லாம் இல்லை. நான் துளியூண்டு அகங்காரம் கூட என் தலையில் வச்சுக்கிட்டேன்னா அடுத்த நிமிஷம் என்னை எறும்பு நசுக்கிற மாதிரி அவர் நசுக்கி வீசிடுவார். அந்த பயம் எனக்கு எப்பயுமே இருக்கும்.
பாபாவுக்கோ மகான்களுக்கோ முருகனுக்கோ அகங்காரத்தோடு இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எனக்கு இல்லை, பாபாவுக்கு தான் இந்த சீரீஸ் வந்ததுக்கு thanks சொல்லணும்.
பேசும் தெய்வம் சீரீஸ் முழுக்க முழுக்க அவருடைய ஆசீர்வாதத்தால் உருவான ஒரு சீரீஸ் தான். அதில் சொன்னது எல்லாமே பாபா உங்களுக்கு சொல்ல நினைக்கிற விஷயம்தான். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அண்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.